வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். அதாவது தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு தமிழக அரசு சார்பாக அரசு விழா வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த அரசு விழாவினால தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு ஒரு மற்றற்ற மகிழ்ச்சியும் தமிழக அரசுக்கு வந்து ஒரு நன்றியை தெரிவிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏண்டா பன்னெடும் காலமாக வந்து தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு வந்து அரசு விழா வைப்பதற்காக வந்து கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் திமுக அரசினுடைய ஆட்சி காலத்தில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில் வந்து தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு வந்து மூன்று கோடி ரூபாயில மூன்று கோடி ரூபாயில வந்து மணிமண்டபம் கட்டித் தருவதற்கு அந்த இடத்தையும் கொடுத்து அதற்கான வேலைப்பாடுகளையும் செய்வதற்கான அதை துரிதப்படுத்தி அந்த செயலாக்கமும் நடந்து கொண்டிருக்கின்றது. அதனை தொடர்ச்சியாக கொண்டு தேசிய தலைவர் இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு வந்து இப்போ வந்து அரசு விழாவும் வந்து அவருடைய பிறந்த நாள் தினத்தன்று அரசு விழாவும் வந்து அறிவிப்பதாக வந்து கொடுத்திருக்கிறாங்க. இந்த தகவலையும் ஒரு மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. அதே போல பார்த்தீங்கன்னா தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு வந்து இன்னும் முக்கியத்துவம் கொடுக்கிற விதமாக சட்டமன்றத்தில் சட்டசபையில் சபாநாயகர் பதவி அவங்கள அந்த பதவியை வந்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த பெண்மணிக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. சபாநாயகர் தற்காலிக வந்து சபாநாயகரை வந்து இப்போது கொடுத்துருக்குறாங்க. அதுவும் ஒரு பெரிய விஷயமாகத்தான் பார்க்கப்படுது. தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு திமுக ஆட்சி வந்து இப்போ வந்து முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து உருவாகுது. ஒரு மேலும் வந்து தொடர்ந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை வந்து இந்த பட்டியல் வெளியேற்றத்தை வந்து முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து அதற்கு வந்து ஒரு துணையாக இருந்து இந்த மக்களுடைய கோரிக்கை வந்து அவங்க நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதை வந்து மக்கள் வந்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றார்கள். இது ஐயா தேசிய தலைவர் இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு அரசு விழா அறிவித்ததற்கும் அவருக்கு மணிமண்டபம் அமைத்து கொடுத்ததற்கும் தமிழக அரசுக்கு மிக்க மகிழ்ச்சியையும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் வந்து முதலமைச்சருக்கு தெரிவித்துக் கொண்டு இதை ஒரு மற்றற்ற மகிழ்ச்சியான நாளாக வந்து எதிர்கொண்டு பரமக்குடியில் வந்து அந்த ஐந்து முனை ரோடு, ஓட்டப்பாலம் அந்த பகுதிகளில் வந்து பட்டாசுகள் வெடித்து உற்சாகமான உற்சாகமாக வந்து இந்த நாளை வந்து கொண்டாடுறாங்க. அரசு விழா அறிவித்ததுனால அதற்காக தமிழக அரசுக்கும் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.
லோவா இருக்கு. வண்டியை போடுங்க, வண்டியை போடுங்க. ஆத்தாடி காதை பிச்சிரும் போல இருக்கு, சவுண்ட் அடி.
எடுங்க, இப்போ யூடியூப்ல போட சொல்லுங்க.
மேலே எங்கிட்ட திரும்புங்க.
வெடிக்கும் போது எடுங்கண்ணே.